அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா ஆவடி சின்னம்மன் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கும்பாபிஷேகத்தன்னைக்கு எடுத்த வீடியோங்க. ஆவடி சின்னம்மன் இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆவடியிலேருந்து பூந்தமல்லி செல்லக்கூடிய ஒரு வளைவு பாதையில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் வரலாறுன்னு பார்த்திங்கன்னா பல்லவர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பெண்ணுக்கு இந்த இடத்துல அம்மன் சுயம்புவாக இருக்கிறத பார்த்து சொல் சொன்னதாகவும், அதுக்கப்புறமா அம்மனை வண இங்கே இருக்க மக்கள் வணங்கியதாக சொல்லப்படுது. நான் இந்த ஊருக்கு வந்த புதுசில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பெரியவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலைக்கு ச பூந்தமல்லிக்கு போகக்கூடிய ரூட்டுன்றதுனால இந்த இடத்துல வளைவில் இருக்கிறதுனால அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு மேம்பாலம் அமைக்கணும்னு நினச்சதாகவும், இந்த வளைவில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை எடுத்துட்டு மேம்பாலம் கட்டணும் அப்படின்றதுனால இந்த சாமியை எடுக்க போகும்போது அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக எழுந்து நின்னதாக சொல்லப்படுது. அப்படி தாங்க இங்கே இருக்க பெரியவங்க என்கிட்ட சொன்னாங்க. ஆக்ரோஷமாக நின்னதாகவும், அதுக்கப்புறமா வெள்ளைக்காரங்க வந்து இந்த இடத்துல மேம்பாலம் கட்டுறதை நிப்பாட்டிட்டு போயிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. கூகுளில் சர்ச் பண்ணதில் வேறு ஒரு வரலாறு இருந்தது. நான் ஆவடிக்கு புதுசாக இந்த இடத்துல வந்தபோது இங்கே இருக்கிறவங்க சொன்ன கதை தாங்க இது. இந்த அம்மன்கிட்ட நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் வேண்டிக்கிட்டோம்னா ஆவடி இது நாலாம் வாரம் ஆடி மாதம் நாலாம் வாரம் விசேஷமாக இந்த அம்மனுக்கு திருவிழா நடக்கும். நாம் வேண்டிக்கிட்டு வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா வேப்பஞ்சலை கொடுக்கறது இங்கே வழக்கங்க. அதிகம் பேர் பார்த்திங்கன்னா இங்கே வேண்டிக்கிட்டு பெரிய பாளையத்தில் எப்படி அம்மனுக்கு வேப்பஞ்சலை பவானி அம்மனுக்கு வேப்பஞ்சலை கொடுக்குறாங்களோ அதே போல் தாங்க ஆடி மாதம் பிறந்துட்டாலே வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா நள்ளிரவில் தான் கொடுப்பாங்க. ஒரு மணி ரெண்டு மணி அளவில் இங்கே வேப்பஞ்சலை கொடுக்கறது வழக்கம். நாலாம் வாரம் பார்த்திங்கன்னா பகல் ஃபுல்லாகவே கொடுப்பாங்க. வேண்டிக்கிட்டு குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நாலாம் வாரம் திருவிழாம்போது ஆடி மாதம் நான்காம் வாரம் திருவிழாம்போது வேப்பஞ்சலை கொடுக்கறது வழக்கம். அவங்கவுங்க வேண்டுதலை அன்றைக்கி நாலாம் வாரத்து அன்றைக்கி வந்து நிறைவேற்றுவாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஊர் இந்த ஊர்லேயே இல்லையேனா கூட இந்த பக்கம் போகும்போது இந்த அம்மனை வணங்கியதாகவும் இதனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு குழந்தையே இல்லைங்க, இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு போனதுக்கப்புறமா எங்களுக்கு குழந்த பிறந்தது. அப்போ அதுலேருந்து நாங்கள் இந்த அம்மன் நாலாம் வாரம் திருவிழாவுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு போ போவோங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கோயிலும் கூட.
இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி கழித்து வரக்கூடிய ஐந்தாம் நாள் நாவல் சதுர்த்தி, நாக சதுர்த்தி அன்னைக்கு பார்த்திங்கன்னா அம்மாவுடைய கர்ப்ப கரகத்துக்கு பின்னாடி வந்து புற்று இருக்கும். தாயை வீற்றிருக்கக்கூடிய கர்ப்ப கரகத்துக்கு பின்னாடி புற்று இருக்கும். அந்த புத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சென்று பால் முட்டை கொடுத்து அம்மனை வேண்டிக்கிட்டு மஞ்சள் கயிறு அந்த புற்று மேலே போட்டு அதை எடுத்துன்னு வந்து எல்லோரும் கையில் கட்டிக்கிறது வழக்கங்க. இது ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கழித்து ஐந்தாம் நாள் இந்த பக்தர்கள்லாம் உள்ளே விடுவாங்க. அந்த ஒரு டைம் மட்டும் பார்த்திங்கன்னா அம்மனை நம்ம உள்ளே போய் சென்று தரிசனம் பண்ணி பார்க்க முடியுங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான கோயில் இந்த கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் லாஸ்ட்டு நாற்பத்தெட்டாவது நாள் முடிஞ்ச அன்னைக்கு அம்மனை அலங்காரம் பண்ணி ஊஞ்சலில் தாயை வந்து ஊஞ்சல் பாடல்லாம் பாடி அலங்காரம் பண்ணி செஞ்சாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த வீடியோ தாங்க இது. இந்த அக்கம் ப இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ப கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த அம்மா ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நாலு வாரமும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு சாந்தமான தேவின்னு சொல்லலாம். நம்மளுடைய குறைகளை சொல்லி நம்ம இந்த அம்மா கிட்ட சொன்ன உடனேயே நிச்சயம் இந்த அம்மா நம்மளுக்கு வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறமா எல்லாமே இந்த சாமி தான் எங்களுக்கு. எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா கிட்டே வேண்டிக்கிட்டு இது வரல எங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்திருக்கு. நாங்களும் எப்பயாவது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா தி நாக சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து க்யூ நிற்பாங்க. சாயந்தரம் ஈவினிங் ஏழு மணி வரையுமே உள்ளே அனுப்புவாங்க. அந்தளவுக்கு நின்று பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு வருஷம் நின்று பார்த்து நாங்கள் உள்ளே போய் புத்துக்கு பால் ஊற்றிருக்கோம். வந்த புதுசில் செஞ்சோம், இப்போ முடியல, அந்தளவுக்கு நிற்க முடியல. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இங்கே இருக்கிற பக்தர்கள் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி இருக்க அந்த அம்மாவுக்கு பின்னாடி இருக்க புற்றுக்கு பால் ஊற்றி முட்டை வாங்கிட்டு போய் கொடுத்து பூஜை பண்ணுறது வழக்கங்க.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆடி மாதம் நான்காம் வாரம் அம்மன் திருவீதி உலா வர வீடியோ தாங்க இது. நான்காம் வாரம் பார்த்திங்கன்னா இந்த ஆவடியில் பார்த்திங்கன்னா க கூழ் ஊற்றி பொங்கல் வச்சு வழிபடுவது வழக்கம். சாயந்தரத்தில் ஈவினிங்கில் எட்டு மணிக்கு அம்மன் ஊர்வலம் வருவாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா அம்மன் இதே போல் ஊர்வலம் வருவாங்க. மஞ்சள் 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 தண்ணி தெளிக்கிற நிகழ்ச்சி நடைபெறும். இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.